ஜெய் சரம், எல்லோருக்கும் வணக்கம். முந்தைய வீடியோவில் சொன்ன மாதிரி ஸ்ரீ திவ்ய சாய்பாபா அற்புத நல்வழி காட்டும் இடம் அப்படிங்கிற நேம் வந்து கொடுத்தது எமது சாய்பாபா. இப்போ பார்த்திங்க அப்படின்னா, அந்த டெம்பரவரியாக அந்த ஒரு குடில் போட்டோம். குடில் போட்டுட்டு அதில் வேஸ்ட்டு ஜாம், அதாவது குடில் ரெடி பண்ணுறதுக்கான ஏதாவது திங்ஸ் வந்துச்சு அப்படின்னா உள்ளே வந்து அதை போட்டு வச்சுருந்தோம். ஸோ வந்து யூஸ் இல்லாமல் தான் இருந்தது. அப்புறம் வந்து சாய்பாபா சொல்லியிருந்தார், குடில் கட்டி முடிக்கிற வரை ஆட்கள் வந்தால் இந்த இடத்துல வச்சு அவங்களோட கோரிக்கைகளுக்கான பிரச்சனைகளை தீர்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு பரிகாரம் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு ஒரு இடத்த பார்த்து செஞ்சுட்டு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அதனால் நானுமே இந்த இடத்த வந்து ஃபுல்லாகவே முன்னாடி போட்டு ஃபுல்லாகவே மோல்டு மாதிரி வச்சு லாக் பண்ணியிருந்தோம். உள்ளே தான் எக்கச்சக்கமான குப்பை இருக்கும். உள்ளே வந்து குப்பை அப்படின்னா இந்த குடில் கட்டக்கூடிய திங்ஸ் எல்லாமே, கம்பி, கட்டை, தகரம், இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாமே உள்ளே இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, சாய்பாபா உத்தரவுனால உடனடியாக போயிட்டு ஷாப்பில் போயிட்டு அதை ஒரு நாள் கலெக்ட் பண்ணிவிட்டு அலைஞ்சு திரிஞ்சு வந்து அதுக்கப்புறமா வலை வந்து கட்ட ஆரம்பித்தோம். அதாவது இந்த சின்ன குடிலுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கொசு வலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான வலை வந்து ஃபுல்லாகவே ஒரு ரோல் வாங்கிட்டு வந்து அது 6000 வந்துச்சு. அந்த ஒரு ரோல் வந்து ஃபுல்லாக வாங்கி மேலே ஃபுல்லாக அடிச்சுட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா தகரம் வச்சு அடைச்சாச்சு. ஃபுல்லாகவே இந்த க்ரீன் வலை போட்டிருக்கலாம். பட் மழை எதுவும் பொழிஞ்சிச்சு அப்படின்னா உள்ளே வந்து சாரல் அடிக்கும். ஸோ அதனால் கீழே சுற்றிலும் 10 அடி தகரத்தை வச்சு அடைச்சிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த க்ரீன் வலை வந்து அடிச்சிருந்தோம். அப்போ தான் காற்று வந்து ஆட்கள் சாய்பாபா கிட்ட அருள்வாக்கு கேட்க உட்கார்ந்தாங்க அப்படின்னா, ஏன்னா உள்ளே ஃபேன் கிடையாது, என்னதான் கூரையாக இருந்தாலுமே வேர்க்கும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வலையை சுற்றிலும் இருக்கும் பொழுது காற்று வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்யூராக உள்ளே வந்துடுது, ஃபில்ட்ரு பண்ணி உள்ளே வந்துடுது. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா கொசு எதுவும் கிடையாது. ஸோ அதுவுமே இந்த வலைக்குள்ளே நுழைய முடியாது. அதே மாதிரி எந்த பூச்சி இல்லை விஷ ஜந்துக்கள் எதுவுமே உள்ளே வந்து வர முடியாது. ஸோ அந்த மாதிரியான வலை ஃபுல்லாக அடிச்சுட்டு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா தகரம் அடித்தாச்சு. மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அந்த எரசல் வந்து உள்ளே வராது. ஸோ அதுக்கான அந்த ஒரு வீடியோ தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா தகரம் வச்சு ஃபுல்லாக நாலு பக்கமும் க்ளோஸ் பண்ணிவிட்டு வழி மட்டும் வச்சுட்டு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வலை வந்து போட்டாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. நைட்டு ஓரளவுக்கு தான் போட்டோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் 6 மணி தான் ஆகுது. 6 மணிக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 மணி வெயில் மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 6:10 இந்த மாதிரி டைம் தான் இருக்கும். காரில் தான் படுத்துருந்தோம். ஏன்னா வெளில படுக்க முடியாது. ஸோ காரில் படுத்துட்டு காலையில் 6 மணிக்கு எழுந்திரிச்சு ஷூட் பண்ணது தான். எல்லா பக்கமும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஓட்டையை ஒன்று போட்டுட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அலசி எடுத்தாச்சு. ஏன்னா அவ்வளோ குப்பை இருந்துச்சு உள்ளே வந்து. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக கிளியராகும். இந்த இடத்துல தான் நம்ம சாய்பாபாவுக்கு வந்து அருள்வாக்கு கேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ குப்பையாக தான் இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த இடம் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்ரீ திவ்ய சாய்பாபா கிட்ட அற்புத நல்வழி காட்டும் இடம், அதாவது உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் சொல்லும் பொழுது, சொல்லக்கூட தேவையில்லை, இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தாலே போதும், மிச்சம் மீதி எல்லாமே சாய்பாபாவே சொல்லிடுவார். அவர்கிட்ட அருள் கேட்டுட்டு உங்ககிட்ட நான் சொல்லிடுவேன். இந்த இடத்துல எல்லா சாமிக்காகவும் பிரார்த்தனை செஞ்சு வரவழைச்சி கலசம் வச்சுருக்கேன். அந்த தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. பிரசாதத்தோட கலசம் இருக்குது.